வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு வேணுங்கிறத கேட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஆசையும் கூட. ஆனால் நம்ம எப்போவுமே நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம். ஆனால் அதுக்கப்புறம் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மன அமைதியோட அந்த நம்பிக்கையோட காத்திருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல தான் நாம் எல்லாருமே ரொம்ப தடுமாறுறோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு பக்கம் நம்மளுடைய கடந்த காலம் வந்து நம்மளை பாடாப்படுத்துது. சரியா நடக்குமா நடக்காதா, என்ன ஆகும் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம மனசு நம்மளை குழப்புது. இது போக நம்மளுடைய சூழ்நிலைகளில் ஏதாவது சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா அதுவுமே நம்மளை ரொம்ப குழப்ப தொடங்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலையில நான் என்ன பண்ண முடியும், நான் எப்படி நம்பிக்கையோட இருக்கிறதுன்னு நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இந்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து நாம யாரையுமே குத்தம் சொல்ல முடியாது, கண்டிப்பா முடியாது. அப்போ நாம என்ன பண்ணலாம், இப்படி ஒரு விஷயத்தை நாம் ஹேண்டில் பண்ண நாம் என்ன பண்ணலாம், இதை நாம ஒரு உதாரணத்தோட பார்த்துடலாம். ஒருத்தருக்கு 30ஆம் தேதி ஒரே நேரத்தில் 2 விஷயம் நடக்கணும். அதாவது ஒன்று, ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும்னு ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் அதே 30ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதி தன்னுடைய மகளுக்கு பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை நல்லபடியாக கொண்டாடணும் அப்படிங்கிற 2 விஷயமும் ஒரே நேரத்தில் நடக்கணும். ஆனால் அவரோட மனநிலைமையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நம்மளால செய்ய முடியும்னு நம்புறாரு. காரணம் அவருடைய சூழ்நிலைகள் அப்படி. இந்த விஷயத்தை பற்றி அவர் என்கிட்ட கேட்கும்போது, நாங்கள் அதை பேசும்போது ஒரு 3ஆம் தேதி 4ஆம் தேதி இருக்கும். 25 28 நாட்களில் பிரபஞ்சம் எனக்கு இந்த 2 விஷயத்தையும் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் எனக்கு கொடுக்குமா, என்னால் இதை செய்ய முடியுமா அப்படின்னு அவர் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சங்கிறது மாயாஜாலங்களை சும்மா யதார்த்தங்கள் மாதிரி நிகழ்த்திட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால நான் அவர்கிட்ட உறுதியாக சொன்னேன், நீங்கள் நம்புனா கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அவரும் வழக்கம் போல மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட போய் எனக்கு இந்த 2 விஷயமும் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு இந்த கமிட்மெண்ட்டையும் நான் சொன்ன நேரத்தில் முடிஞ்சால் முன்கூட்டியே கூட நான் இதை வந்து கொடுத்துடணும், அதே போல் என் மகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு அவள் மறக்க முடியாத ஒரு நல்ல பிறந்த நாளாக, ஒரு கொண்டாட்டமான பிறந்த நாளாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் மனசு விட்டு கேட்டுட்டார். முதல்ல ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஏன்னா ஒரு சில விஷயங்கள் அவருக்கு நம்பிக்கைக்கு, அதாவது மனசு விட்டு கேட்ட மாதிரி ஒரு உணர்வு இல்லாததுனால திரும்ப திரும்ப ஒரு 2-3 நாட்கள் வந்து பிரார்த்தனையை முன் வச்சு, அதுக்கப்புறம் ஒரு 4வது நாள் என்கிட்ட வந்து நான் வந்து இந்த மாதிரி கேட்டுட்டேன், இப்போ கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கு, அது நடக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆனால் மனசு இதே நிலையில் இப்படியே இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் நம்ம அவர்கிட்ட சொல்ல முடியாது. ஆனால் சில விஷயங்களை நான் அவருக்கு முன்கூட்டியே கொஞ்சம் எச்சரிக்கையாக, நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனசு திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தினால ட்ரிகர் ஆகி பழைய கடந்த காலத்தை எடுத்து நம்மளால் இதுதானே முடியும், இதுதானே நடக்கும், நமக்கு இதுதான் வாய்ப்பு இருக்குன்னு ஏதாவது ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்கும். தயவு செஞ்சு அதை காதில் வாங்காதீங்க. ஏன்னா எதிர்காலங்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நமக்கு எப்போ வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் நடக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அவருக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருந்தாலும் நாம் ஒரு சூழ்நிலைக்குள்ளே போகும்போது நம்ம மனநிலைமையை வந்து நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியாது. ஏன்னா அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டி இருக்கும். அவர் இன்னும் அதுக்கு தயார் ஆகாததுனால மறுபடியும் ஒரு 5-6 நாள் வேற ஒன்றும் பெருசாக நடக்கலை. ஆனால் எந்த ஒரு வழியோ வாய்ப்போ ஒரு கண்ணுக்கு தெரியாததே அவரோட மனசு கேள்வி கேட்க தொடங்கிடுச்சு. இன்னும் 20 நாள் கூட இல்லை, ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கலை. 2 விஷயத்துல நடக்கிறதுக்கு ஒன்றாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா கூட பரவாயில்லையே, ஒன்று கூட நடக்கலையேங்கிற மாதிரி அவரோட மனசு சிந்திக்க தொடங்கிடுச்சு. அப்போ இந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, சமாதானம் பண்ணிக்கிறாரு. இல்லை இல்லை, பிரபஞ்சம் பார்த்துக்கும், அது நினைச்சிச்சு அப்படின்னா ஒரே நாளில் கூட பல விஷயங்களை உருவாக்கி தர முடியும், அதனால நாம் இதை வந்து ரிலாக்ஸாக விட்டுறலாம் அப்படின்னு கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டார். ஆனால் இன்னும் ஒரு 2-3 நாட்கள் மறுபடியும் அவர் மனசு கேள்வி கேட்குது, என்ன இன்னும் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு. அப்போ மனசு என்ன பண்ணுது, கொஞ்சம் தடுமாற தொடங்குது. இந்த சமாதானம்ங்கிறது ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் வந்தது, இப்போ ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிற மாதிரியான விஷயங்களா மாறத் தொடங்குது. அவர் நம்பிக்கையும் குறைய ஆரம்பிக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாத ஒரு மனநிலைமையை உருவாக்குற வரைக்கும் நாம் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயம்தான். ஏன்னா நமக்கு என்னதான் பிரபஞ்சத்து மேலே, அதோட பேராற்றல் மேலே, அதோட சக்தியை பற்றின ஒரு தெளிவு இருந்தாலும் நம்ம மனசுக்கு தொடர்ந்து சில விஷயங்கள் உள்ள போக போக அதுக்குரிய தாக்கம், அதுக்குரிய சிந்தனைகள், அதுக்குரிய விளைவுகள், உணர்வுகள்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். அது நமக்குள்ள நம்மளை கொஞ்சம் தடுமாற வைக்கிறதுங்கிறது இயல்பானது தான். இதை தவறுன்னு நாம முடிவு பண்ண முடியாது. ஆனா இந்த இடத்துல அவருக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. நாம ஒரு தப்பான பாதையில போறோம், நம்ம மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு உடனே மறுபடியும் அவர் என்னை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு மனநிலைமை இருக்கு, என்னோட நம்பிக்கை அப்ப நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி பிரார்த்தனையை முடிச்சுட்டு சொன்னப்போ இருந்த அந்த நம்பிக்கை இப்போ என்கிட்ட இல்லை. இப்படியே தொடர்ந்து விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா என்னால் நம்பிக்கையா இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா நீங்க ஒரு விஷயம் சொல்வீங்க, நாம எதா இருந்தாலும் முழு மனசோட அனுமதிச்சா மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு. ஆனா இப்ப என் மனசு கேள்வி கேட்டு அந்த அனுமதியை வந்து தடுக்குதோன்ற ஒரு பயம் எனக்குள்ள வந்துருச்சு. இப்ப நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு.
பரவாயில்ல, ரொம்ப சரியான நேரத்துல ஒரு சரியான கேள்வியை கேட்டிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது கூட பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதல் தான். அதனால நாம இப்போ இந்த விஷயத்துக்கும் பிரபஞ்சத்துக்கிட்டே உதவி கேட்போம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். நமக்கு என்ன வேணும்? சந்தோஷமான, அதே நேரத்துல ஒரு நன்றி உணர்வு கூடிய அமைதியான ஒரு மனநிலைமை வேணும். அப்பதான் நம்ம மனசு நம் பூரணமா அனுமதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கும். பிரபஞ்சமும் எளிதா நாம கேட்ட விஷயத்த நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ இப்போ நீங்க கேட்க வேண்டியது, பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு நிறைய சந்தோஷத்தை கொடு, எனக்கு நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய, நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்பையும் பார்வையையும் கொடுன்னு ஒரு பிரார்த்தனையை முன்வைங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதோட இல்லாம உங்களோட அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கணும்னாலும், இப்ப நீங்க ஒருத்தரை பார்க்கறதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் எப்படி நடக்கணுங்கிறத அந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் நின்று பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இந்த விஷயம் இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும், எனக்கு இது இப்படி நடத்தி கொடு அப்படின்னு மனசார கேட்டுட்டு நீங்க போங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அப்போ நாம ஒவ்வொரு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்க மனசார கேட்டுட்டு போகும்போது 10ல 5-6 விஷயங்களாவது உங்களுக்கு ரொம்ப எளிதா நடக்கும். அதோட சில விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு இல்லாம, ஏன்னா அந்த எண்ணங்களுடைய பாதிப்பு இல்லாம சில விஷயங்கள் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த நிகழ்வுகளை நீங்க பார்க்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது, உங்களுக்காக அது எந்த அளவுக்கு சில விஷயங்களை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஒவ்வொரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்க இதை பார்க்கும் போதெல்லாம் உங்களால உணர முடியும். அப்படி நீங்க உணரும்போது உங்களால நம்பிக்கையோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப எளிதான ஒரு விஷயமா இருக்கும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம பிரார்த்தனையிலேயே சந்தோஷத்தையும் நன்றி உணர்வு கொண்ட மனநிலைமையும் கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால பிரபஞ்சம் நமக்குள்ள இருந்தே சில விஷயங்களை தூண்டும். நாம சந்தோஷமா இருக்கக்கூடிய நமக்கு சுத்தி இருக்க சூழ்நிலைகள்ல சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு வந்து, ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு எப்பவுமே பெரிய விஷயங்கள் தான் தேவைன்னு கிடையாது. நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லையும் நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். ஒருவேளை நமக்கே கூட தெரியாம இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முன்னாடி கொண்டு வந்தே பிரபஞ்சம் நம்மளை சந்தோஷமான ஒரு மனிதரா மாத்திரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அதுக்கு தெரிஞ்ச வழிங்கிறது ரொம்ப அதிகம். நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதுக்கு வழிகள் தெரியும். அப்போ அந்த மாதிரி அது உங்களுடைய மனநிலைமையை சரி பண்றதுக்கும் சப்போர்ட் பண்ணும்போது நாம சுலபமா நம்மளுடைய மனநிலைமையும் சரி பண்ணிக்கலாம், நம்மளுடைய விஷயங்களை நாம அடைஞ்சு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இது அவருக்கு தெளிவா புரிஞ்சதுனால அன்னையில இருந்து பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த பிரார்த்தனையை முன் வச்சாரு, சந்தோஷத்தை கேட்டாரு, நன்றி உணர்வுக்குரிய அந்த பார்வையை கேட்டாரு. நாங்க நினைச்ச மாதிரியே சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா பிரபஞ்சம் தினமும் ஏதாவது ஒரு சந்தோஷத்தை அவருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு சில விஷயங்கள் நடக்க தொடங்குச்சு. அதாவது அவருடைய இலக்குகளுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள், அவருடைய பழைய நண்பர்கள் எல்லாம் நிறைய அறிமுகமானாங்க. அவர் அங்க மூலமா அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலுக்கு சில வாய்ப்புகள் கிடைச்சது. இதிலெல்லாம் விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த வாய்ப்புகள் மூலமா கடன் வாங்கியே தான் இதெல்லாம் செய்ய முடியும். அவருடைய அந்த 2 கமிட்மெண்ட்டையும் கடன் வாங்கி தான் செய்ய முடியும், கடன் உதவி கிடைச்சாலே போதும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல பிரபஞ்சம் அவருடைய நண்பர்கள் மூலமா அவருடைய தொழிலை விருத்தி பண்ணி அதுக்கான வருமானத்தையே அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருச்சு வெறும் 15 நாட்கள்ல. அந்த முன்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு தொழிலுக்கு, அந்த முன்பணத்தை வச்சே அவர் இந்த 2 விஷயத்தையும் நல்லபடியா பண்ணிட்டாரு. ஒன்று, அந்த கமிட்மெண்ட்டை 30ஆம் தேதி சொன்ன மாதிரி கரெக்டாக 11 மணிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி மறுநாள் தன்னுடைய குழந்தைக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே அன்னைக்கு போய் அவர் வந்து வாங்கி டெக்கரேஷன் பண்ணி அந்த அந்த பிறந்த நாள் உண்மையிலேயே மறக்க முடியாத பிறந்த நாளாக மாறுச்சு. அவருடைய சந்தோஷங்கிறது உச்சகட்டத்தில் இருந்தது. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன புரிய வருதுன்னா, நாம எப்பவுமே மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயங்களை மட்டுமே பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கிறோம். அது மட்டுமே நமக்கு கொடுத்தா போதும்னு நினைக்கிறோம். மற்ற எல்லா விஷயங்களையுமே நம்ம கையில் எடுத்துக்கிறோம். ஆனா நம்மளால நம்ம மனநிலைமையை ஹேண்டில் பண்ண முடியல. இடையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களால பாதிக்கப்படுறோம், அதனால குழப்பம் அடையிறோம். இதே விஷயங்களால நம்ம மனநிலைமை கெட்டு போகுது. மறுபடியும் ஒரு எதிர்மறையான விஷயங்களுக்குள்ள போய் சிக்கிக்கிறோம். நம்ம பார்வை மாறி போகுது. பிரபஞ்சம் நம்மளுடைய ஒவ்வொரு உணர்வுக்குமே பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அப்படின்னா இப்ப நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கிற அந்த தேர்ந்தெடுத்தலுக்கு உங்களுக்கு சூழ்நிலைகளை உருவாக்குறதா, இல்லை நீங்க கேட்ட விஷயத்துக்கு சூழ்நிலைகளை உருவாக்குறதாங்கிற விஷயம் கண்டிப்பா வந்துடும். அதனால எந்த செயலும் நடக்காது, எல்லாமே அப்படியே நிற்கும். நீங்க ஏதாவது ஒரு பக்கம் கொஞ்சம் அதிகமா போகும்போது, அதாவது ரெண்டு பக்கம் இழுத்துட்டு இருக்கோம், ஒரு பக்கம் தேவையானது பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் கவலைகள் தேவையில்லாதது பக்கம் மனசு போய்கிட்டு இருக்கு. ரெண்டுமே ஒரே பேலன்ஸ்ல போகும்போது உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் எதுவுமே நடக்காம எல்லாமே அப்படியே நிற்கும். எதிர்மறை பக்கம் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கேட்ட விஷயம் நடக்காதுன்னு இல்லை, ஆனா அது அப்படியே காத்திருக்கும். நீங்க உங்களுடைய நேர்மறையான பக்கம் திரும்புற வரைக்கும் அந்த விஷயங்களை பிரபஞ்சம் உங்களுக்காக செய்யறதுக்கு காத்துக்கிட்டு நிற்கும். அப்படி இல்லை, நீங்க அந்த எதிர்மறையை பெருசு பண்ணாம இப்ப நாம சொன்ன மாதிரி சந்தோஷத்தை கேட்டு நல்ல மனநிலைமையை கேட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணி அதுக்காக உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கும்போது உங்களால நீங்க நினைச்ச விஷயங்களையும் கண்டிப்பா அடைய முடியும். அது இன்னும் சுலபமா நடக்கும். இதுல இருந்து நான் உங்க கூட பகிர்ந்துக்க வர்ற விஷயம் என்னன்னா, நீங்க என்ன வேணும்னாலும் பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு கேளுங்க. ஆனா அதை விட முக்கியம் உங்க மனநிலைமை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க மனசு விட்டு கேளுங்க. அதோட முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த செயல்கள் செஞ்சாலும் பிரபஞ்சத்தோட இணைஞ்சு செயல் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிற அந்த எண்ணத்தோட அந்த உணர்வோட நம்ம செயல் செய்யும் போது உண்மையிலேயே நம்ம கவனமாகட்டும் நம்மளுடைய மனநிலைமையாகட்டும் ரொம்ப கூர்மையாக மாறிடும். அதோட அந்த சக்தியோட முழுமையான அருள் தன்மைங்கிறது நமக்கு கிடைக்கும். நல்ல சக்தி நிலையில நாம நல்ல மனநிலையில ஒரு செயலை செய்யும்போது அந்த செயல் உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மகத்தான ஒரு விஷயமா மாறிடும். அப்போ ஒரு செயல் மகத்தானதா இருந்தா அதோட விளைவு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் மகத்தானதா இருக்கும். வாழ்க்கை இப்படிதான் சிறப்படைய தொடங்குது. நம்ம சிந்தனைகள் மூலமா நம்மளால இதை செய்ய முடியும். நம்ம சிந்தனைகள் மூலமா தான் நாம தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடத்துறோம். நாம தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் பிரபஞ்சம் நமக்காக அந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்குது. அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும், பிரபஞ்சத்துக்கிட்ட நாம முதல்ல எதை கேட்கணும் அப்படின்னு. இந்த விஷயம் உண்மைன்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா, இதனால ஏற்கனவே நீங்க பலனடைஞ்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட உங்க உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துடுங்க. மாயாஜாலமான வாழ்க்கைங்கிறது நமதாகட்டும். நன்றிகள் கோடி.